நாம மறந்து விட்டோம்னா கஷ்டமா போயிருமேன்ட்டு செய்தி உள்ளுக்குள்ள வர்ற நேரத்துல அப்படியே திரும்ப திரும்ப அவரு அவங்களும் சேர்ந்து நம்ம எப்படி உரு போடுவோம். ஒரு செய்தி ஒருத்தர் ஒருத்தர் சொல்றாரு, அதை நல்ல மனசுல வாங்க நினைச்சோம்னா ரொம்ப கூர்ந்து கவனிப்போம். அப்படியே திரும்ப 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 சொல்லி முடிச்சோம்னா நாக்குக்குள்ள சொல்லி சொல்லி பார்ப்போமே. அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தி சொல்லப்படுகிற நேரத்துல அவசர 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 அவசரமா அவங்களும் சேர்ந்து ஓதுறாங்க, மனப்பாடம் பண்றதுக்காக. செட்டிங் பண்ணது தெரியல, அல்லாஹ் சொல்லி கொடுக்கலாம். இருபதாவது அத்தியாயம் நூற்றி பதினாறாவது வசனத்துல ஃபதஆல அல்லாஹுல் மலிக்குல் ஹக், சத்தியமான அந்த இறைவனாகி அல்லாஹ், அரசனாகி அல்லாஹ், அவன் மிக உயர்ந்தவன். வலா தஅஜல் பில் Quran இ மின் கப்லி அன் யுக்லா இலைக வஹ்யுஹு வகுர் ரப்பி ஜித்னி இல்மா. உங்களுக்கு அறிவிக்கப்படுகிற இந்த வஹி செய்தி அதை நாங்க சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி வலா தாஜல், நீங்கள் அவசரப்படாதீர்கள். ஏன் தேவையில்லாம அவசர அவசரமா ஓதி பாக்குறீங்க, அமைதியா இருங்க. வகுர் ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா எனக்கு அறிவு ஞானத்தை அதிகப்படுத்து என்று என்னிடத்துல பிரார்த்தனை செய்யுங்க. நீங்க சும்மா இருங்க, தேவையில்லாம அவசரப்படாதீங்க சொன்னாலாம். அதே மாதிரி எழுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் பதினாறு பதினேழு ஆகிய வசனத்துல சொல்லுகிற பொழுது லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி இன்ன அலைனா ஜம்அஹு வ Quran ஆ ஃபைதா கரஅனாஹு ஃபத்தபிஉ Quran ஆ. லா துஹர்ரிக் பிஹி லிசானக, உங்களுடைய நாவை அசைக்காதீர்கள். வலி தஅஜல பிஹி, வேக வேகமா மனப்பாடம் பண்றதுக்காண்டி முயற்சி செய்யாதீங்க. இன்ன அலைனா ஜம்அஹு வ Quran ஆ, அதை உங்கள் உள்ளத்திலே ஒன்று சேர்ப்பதும் அதை ஓத வைப்பதும் நம்முடைய பொறுப்பு. நான் ஓத வைப்பேன், நீங்க சும்மா இருங்க. ஃபைதா கரஅனாஹு ஃபத்தபிஉ Quran ஆ, நாம் அந்த Quran ஐ ஓதுகிற பொழுது நீங்கள் அதனை பின்தொடர்ந்து வாருங்கள், அமைதியா கேட்டுக்கிட்டே வாங்க, அப்படி அது உங்க உள்ளத்துல உட்காரும். இதே கருத்தை எண்பத்தி ஏழாவது அத்தியாயம் சப்பீஸ் மரபிகளால அந்த சூறாவுல ஆறாவது ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், சனுக்ரிஉக ஃபலா தன்சா, நபியே உமக்கு நாம் ஓதி காட்டுவோம், நீர் அதை மறக்க மாட்டீர். நீங்க மறந்துடுவீங்கன்னு நினைக்கிறீங்க, மறக்கிறதுக்கு வேலை நான் ப்ரோக்ராம் பண்ணி விட்டேனே, நான் தான் செட்டிங் பண்ணி விட்டேனே, பிறகு அங்க மறக்கிறதுக்கு வேலை இல்லை. அதுக்கப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக அந்த தகவல்களை அப்படியே கேட்டு அது உள்ளத்திலே மனப்பாடமாகி உட்கார்ந்துரும். உட்கார்ந்ததுக்கு பிறகு உலகத்திற்கு சொல்ல ஆரம்பிப்பார்கள். இது இது ஒரு விதம். எப்படி மணி ஓசை மாதிரி வரும்னு சொன்னாங்களே, அந்த ஓசைக்கு இவ்வளவு செய்தி. அடுத்து சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், புகாரியில் ஏழாவது Hadhees ஆ பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஹ்யானன், அவர் கேட்டார்ல, முதல்ல ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டாரு, உங்களுக்கு எப்படி வஹி வருதுன்னு கேட்டாரு. மணி ஓசை மாதிரி வரும்னாங்க, மணி ஓசை வருது, அதை மறந்துடுவாங்க பயப்படுறாங்க, அல்லாஹ் செய்யறான் இந்த செய்தி. அடுத்து அந்த அந்த கேள்விக்கு அடுத்து பதில் சொல்றாங்க, அஹ்யானன் இன்னும் சில நேரங்களில் யத்தமஸ்ஸலுலியல் மலக்கு ரஜுலன் ஃபகல்லமனி, என்னிடத்திலே வானவர் வருவார், மனிதருடைய தோற்றத்திலே வருவார், ஒரு மனுஷன் மாதிரி வருவார். கல்லமணி, என்னிடத்தில் அவர் பேசுவார். அஈ மாயகூல், அவர் பேசுகிற அந்த வார்த்தைகளை நான் மனம் மனனம் செய்து கொள்வேன். அதுவும் மக்களுக்கு கேட்காது. மணி ஓசை மாதிரி வரும், அதுவும் தெரியாது. ஒரு மலக்கு வந்து நின்னு பேசிக்கிட்டு இருப்பார், அப்பவும் கேட்காது, ஆளையும் பார்க்க முடியாது, அந்த சத்தத்தையும் கேட்க முடியாது. இந்த விதத்தில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த வஹி செய்தி அருளப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த ரெண்டு விதத்துல மனிதர் வந்து சொல்றது ஒரு விதம், மனிதர்னா மனித வடிவத்துல, மலக்கு வந்து சொல்றது ஒரு விதம், மணி ஓசை வடிவத்துல வர்றது ஒரு விதம். இந்த ரெண்டு விதத்துல மணி ஓசை மாதிரி வந்துச்சுன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால தாங்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ரசூலுல்லாஹ்வே சொல்றதே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விளக்கி தர்றாங்க. ஓ அஷத்து அலைய, இந்த மணி ஓசை மாதிரி வந்துச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு, அது ரொம்ப வேதனையா எனக்கு இருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, கடுமையான குளிர்காலமா இருக்கும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி வரும், நாங்களாம் ஆடிக்கிட்டு இருப்போம். பார்த்தா ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி வந்து முடியும், அப்படியே தொப்ப தொப்பையா நனைஞ்சிருப்பாங்க வேர்வையில. வஇன்ன ஜபீனஹு லயத்தஃபஸ்ஸது அரக்கன், அவர்களுடைய நெற்றியெல்லாம் வியர்வையால் சொட்டி கொண்டிருக்கும். குளிர் நேரத்துல வெக்கையா இருக்கும், அவ்வளவு அவ்வளவு வேதனையா வெயிட்டா. ஏன்னா Quran ஐ வாங்குறங்கிறது சாதாரண மேட்டர் இல்ல. அல்லாஹ்வே Quran ல சொல்லி காட்டுறான்ல, லவ் அன்ஸல்னா ஹாதல் Quran அலா ஜபலின் லரஐதஹு காஷிஅன் முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ். இந்த Quran ஐ மலையின் மீது இறக்கி வைத்திருந்தால் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அது நொறுங்கி போயிருக்கும். அந்த அளவுக்கு வெயிட், அந்த அளவுக்கு அது அதனுடைய செய்தி கனம், அதனுடைய செய்தியில முக்கியத்துவம். ரசூலுல்லாஹ் அந்த செய்தியை, மலையே நொறுங்கி போற மாதிரி உண்டான செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் தனது உள்ளத்திலே ஏற்று வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால் எத்தனை சிரமப்பட்டிருப்பார்கள். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மணி ஓசை மாதிரி வர்றதுல ரொம்ப கஷ்டப்படுவேன், சிரமப்படுவேன், வெக்க அப்படி வேர்வை வேர்த்து கொட்டும். அது மாதிரி நபிகள் நாயகத்துக்கு வஹி செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. முதல் தடவை வந்து இறங்கிருச்சு, வந்து முடிஞ்சிருச்சு. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கலை முடிஞ்சிருச்சா, அத்தோட அந்த வஹி அப்படியே ஸ்டாப் ஆகி நிக்குது. ஒன்னுத்தையும் காணோம். கொஞ்ச நாள் ஆச்சு, ஒரு பேச்சையும் காணோம், மூச்சையும் காணோம். வரக்கா சொன்னாரு, நபின்னாரு, இறை தூதர்னாரு, ஊரை விட்டு வரட்டுவாங்கன்னாரு. அந்த ஆள் வந்தவர் திரும்ப கூட வரல, ஜிப்ரீலு திரும்பவும் வரல, ஒரு செய்தியும் காணோம். கொஞ்ச நாளுக்கு அப்படியே பத்தரல் வஹி வஹி அப்படியே நின்று போச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்படி காலியா கிடக்கு. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொன்னாங்க, அன அம்ஷி, நான் நடந்து சென்று கொண்டிருந்தேன். இது சமயத்து சௌத்தம் மின சமா, அந்த நேரத்தில் திடீரென வானத்திலிருந்து ஒரு சப்தம் கேட்டது. ஃபரஃபஅது பஸரி, என் பார்வையை உயர்த்தினேன். ஃபைதன் மலக்குல்லதி ஜானி பிஹிரா, அந்த அப்பொழுது அங்கே நான் பார்த்தேன், ஹிராவிலே என்னிடத்தில் வந்தாரே, ஹிரா குகையிலே என்னிடத்திலே வந்தாரே, அந்த மலக்கை பார்த்தேன். ஜாலிசுன் அலா குர்சியும் பைன சமாய் வல்லருள், வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே ஒரு பிரம்மாண்டமான சேரை போட்டு அந்த ஆள் உட்கார்ந்து இருக்கிறாரு. சேர்னா நமக்கு எந்த சேர் இல்ல, நம்ம பள்ளியாசக்குள்ள நூறு சேரை போட்டுருவோம். ஒத்த சேர்ல ஒரு மனுஷன் உட்கார்ந்துருக்கா. எம்மா அன்னைக்கு இருந்திருப்பாரு அந்த ஆள். எவ்வளவு பெருசா இருந்திருப்பாரு, பிரம்மாண்டமான தோற்றம், அறுநூறு ரெக்கைகளை கொண்ட தோற்றம். ஜிப்ரீலுடைய அந்த தோற்றம் இருக்குத, அவருடைய ரெக்கை இயற்கை தோற்றத்துல பார்த்தா அவ்வளவு பிரம்மாண்டமா, கீழ்வானம் முழுவதும் இப்படி அடைச்சு நிற்கிறார். திரும்பி பார்த்தா ஒண்ணும் தெரியல, அவர் ஒரு ஆளு நின்று மொத்த பூமியை மறைக்கிற அளவுக்கு நிற்கிறார். பார்த்த உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு தாங்கல, ஃபர்ருஇப்து மின்ஹு, பார்த்த உடனே எனக்கு பயம் வந்துருச்சு. வேற இன்னும் இம்மாந்தண்டி ஒரு உருவத்தை பார்த்தா பயம் வராமல இருக்கும். உள்ளத்திலே பயத்தை உணர்ந்தேன். அல்லாஹ்வே Quran சொல்லி காட்டுறான். அவர் எப்படிப்பட்ட அந்த ஜிப்ரீலு, அவரை பார்த்தாருன்னா சும்மாவா? அல்லமஹு ஷதீதுல் குவா, சக்தி மிக்கவர், உறுதி மிக்கவர். அவர்தான் இந்த Quran ஐ இவருக்கு கற்றுத் தருகிறார். தூ மிர்ரத்தின் ஃபஸ்தவா, தூ மிர்ர அழகானவர், அழகும் இருக்கும். சும்மா வெறுமனை பாக்குறதுக்கு கொடூரம் மட்டும் இருக்காது, கம்பீரம் மட்டும் இருக்காது, பார்த்தா அப்படி சாந்தமான அழகும் இருக்கும். வஹுவ பில் உஃபுகில் ஆலா, அவர் அப்படியே கீழ்வானம் வானத்துல கீழ்வானம் முழுவதையும் மறைச்சுக்கிட்டு நின்னாரு. சும்மா தனாஃபத்த தல்லா, பிறகு இறங்கி இறங்கினார். இறங்கினதோடு மட்டுமில்ல, நபியோடு நெருங்கினார். ஃபகான காப கௌசைனி அவ் அதுனா, அந்த நெருக்கம் எந்த அளவுக்கு தெரியுமா? ஒரு வில்லுடைய ரெண்டு முனை அளவுக்கு. ஒரு வில்லுல எவ்வளவு தூரம் இருந்துரும், இவ்வளவு பெருசுக்கா இருக்கும் போது வில்லு கையில வச்சு அம்பு ஏறு மாதிரி இருக்குமே, அந்த வில்லுடைய ரெண்டு முனை எவ்வளவு பக்கத்துல இருக்குமோ அவ்வளவு டிஸ்டன்ஸ், அவ்வளவு கிட்ட வந்துட்டாரு. ஃபகான காப கௌசைனி அவ் அதுனா ஃபஅவ்ஹா இலா அப்திஹி மா அவ்ஹா, இறைவன் அவன் தன் அடியாருக்கு சொல்ல நினைத்ததை எல்லாம், அறிவிக்க நினைத்ததை எல்லாம் அப்பொழுது அறிவித்தான். சும்ம ஃபஅவ்ஹா இலா அப்திஹி மா அவ்ஹா மா கதபல் ஃபுஆது மா ரஆ அஃபதுமாருனஹு அலா மா யரா. அவரை பார்த்ததில் அவரது உள்ளம் பொய் சொல்ல, சும்மா ஏதோ பீதியில அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பெய்யுமாங்களே, அது மாதிரி என்னத்தையாவது ஒண்ணு பார்த்துப்புட்டு ரசூலுல்லாஹ் பயந்துகிட்டு சொல்லல, நிஜமாவே பார்த்தாங்க. அவரை பார்த்ததில் அவரது உள்ளம் பொய் உரைக்கவில்லை. அப்ப மட்டும் பார்க்கல, திரும்ப ஒருக்க பார்த்தார். வழக்கது ஆஹு நஸ்லத்தன் உக்ரா, மீண்டும் ஒரு தடவை பார்த்தார். எப்போ மேராஜுக்கு கூட்டிட்டு போகும்போது அங்க வச்சு ஒருக்க பார்த்தார். அல்லாஹ் Quran ல இந்த செய்தியை சொல்லி காட்டுறான்.
உம்மா பெரிய உருவத்தை பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்து மீண்டும் வீட்டுக்கு ஓடுகிறார்கள். ஜம்மிலூனி ஜம்மிலூனி, அங்க ஹிரால இருந்து ஓடி வந்து எப்படி என்ன போத்துங்க போத்துங்கன்னாங்களோ அதே மாதிரி இப்ப இவரை பார்த்துக்கிட்டு திரும்ப போத்துங்க போத்துங்கிறாங்க. போய் போத்தி விட்ட உடனே அல்லாஹ் உடனே அப்ப வசனம் இறக்குறான், யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் ஃபரப்பக ஃபகப்பிர் வசியாபக ஃபதஹிர் வர்ருஜிஸ ஃபஹ்ஜுர் வலா தம்னுன் தஸ்தக்ஸிர். யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே, கும் எழுந்திரும், ஃபஅன்திர் எச்சரிக்கை செய்யும், ஃபகப்பிர் உமது இறைவனை பெருமைப்படுத்தும், வசியாபக ஃபதஹிர் உமது ஆடைகளை சுத்தப்படுத்தும், உமது அசுத்தங்களை நீக்கிக் கொள்ளும், எழுதுபோ எச்சரிக்கை செய். அல்லாஹ்வுடைய ஆர்டர். Quran உடைய வசனம் அப்படியே சல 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 சலன் அதனை தொடர்ந்து இறங்க துவங்குகிறது. எச்சரிக்கை செய் அப்படின்னு உடனே எச்சரிக்கை செய்யணுமே. இதுவரைக்கும் லெவல் என்ன? Quran உடைய லெவலு உலகத்துக்கு சொல்ல சொல்லி வரல. முதல் வகியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தான் வகி. முதல் Quran ஃபர்ஸ்ட் இறங்குன அந்த வசனம் அன்னைக்கு லெவலுக்கு. இந்த ரெண்டாவது அத்தியாயம் வந்து இறங்குற வரைக்கும் நபிகள் நாயகம் மட்டும்தான் அதுக்கு சொந்தக்காரர். நீ படி, நீ தெரிஞ்சுக்க, அல்லாஹ் தான் எல்லாத்தையும் படைச்சான், அல்லாஹ் தான் உனக்கு எழுத கத்து கொடுத்தான், அதை நீங்க தெரிஞ்சுக்கங்கன்றதான் முதல் வசனம். அதை உலகத்துக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கல. இப்போ உலகத்துக்கு